வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஏழாவது வினாவாக வந்த எண்கோளம் தொடர்பான வினா. இது உண்மையை சொன்னால் தரம் 10க்கு வந்த பிறகு கூட்டல் விருத்தி என்று வரும். இப்போதைக்கு எண்கோளம் தொடர்பான வினா, 9ஆம் ஆண்டு அறிவோட எண்கோளம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் புள்ளியில் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்குவோம். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் வீடியோ போகும். ஸோ எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நாங்களே எங்களை ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களுக்கு கிடைக்கிற புள்ளியை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவும் இருந்தாலும் அது தொடர்பாக தெளிவாக பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான கணித வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அடிப்படையிலேருந்து அந்த பாடத்தை உங்களோட கலந்துரையாடி கற்பிக்கிறதால இது வந்து பேப்பர் கிளாஸ் வகுப்பு. இந்த ரெக்கார்டிங் பேப்பர் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும், சிலபஸ் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும். சிலபஸ் கிளாஸில் வந்து நானும் நீங்களும் அடிக்கடி கதைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கூடுதலான பயனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்களும் சேர்ந்து தான் ஒரு விடயத்தையும் நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வருவோம். ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கி கொண்டுட்டோம்னா அது எப்போவுமே எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும், அது மறக்காது. சில்லனா ஞாபகம் மூட்டினா போதுமானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் என்னுடைய வகுப்புகளுக்கு இணைந்து பார்க்க விரும்பினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இணைந்து பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பயிற்சி நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வரலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்னிட்ட சொல்லிட்டு சரி எனக்கு இது கொஞ்சம் புரிதல் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கலாம். சில பிள்ளைகள் வந்துட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது, சொல்லிட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது. கூடுதலான பிள்ளைகள் சந்தேகத்தில் தான் வரும். வந்துட்டு நல்லா இருக்குது சார், நாங்கள் இப்படியே போகிறது நல்லது போல நடக்கு, எனக்கு புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு நேரமும் தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டிருக்கிறதால புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் வரும். அந்த அடிப்படையில் நீங்களும் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
இது எண் கோலத்திலேருந்து தான் வரப்போகுது. எங்கே தரம் 9க்குரியது வழக்கமானது. இனி ஏழாம் கேள்வி, இனி நீங்கள் தேர்ட் டேர்ம் சிலபஸ்லேருந்து பார்க்கலாம். இனி ஏழாம் கேள்வி உங்களுக்கு கூட்டல் விருத்தி. இப்போதைக்கு இது எண் கோலத்தில் இருந்திருக்கு, தரம் 9க்குரியது. தரம் 10 மாணவர்கள் எண் கோலங்களை உருவாக்கல் எனும் தொடர்பான செயற்பாட்டின் போது தீக்குச்சிகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதல் 3 உருக்கள் கீழே தரப்பட்டுள்ளது. முதலாவது உருவில் எத்தனை தீக்குச்சிகள் பயன்படுத்தியிருக்கியம்? 3. ரெண்டாவது உருவில் மொத்தமாக எத்தனை தீக்குச்சிகள் பயன்படுத்திருக்கியம்? 5. ஏற்கனவே 3ஓட 2 தீக்குச்சியை பொறுத்த வந்துருச்சு. மூன்றாவது உருவில் எத்தனை தீக்குச்சிகளை பயன்படுத்திருக்கியம்?
7 தீக்குச்சிகளை பயன்படுத்திக்கோம். ஏழாவது கேள்வியில் ரோம இலக்கம் உண்டு. முதலாவது கேள்வி என்ன கேட்டிருக்கண்டா, முதல் உருவிலும் பார்க்க இரண்டாவது உருவில் எத்தனை தீக்குச்சிகள் அதிகமாக உள்ளது? முதல் உருவை விட ரெண்டாவது உருவில் எத்தனை தீக்குச்சி என்றா கழிச்சு பார்த்தா 2. இல்லை நேரடியாகவே சொல்லலாம் 2 தீக்குச்சிகள் அப்படின்றத சொல்லுங்க. 2. முதல் 4 உருவிலும் உள்ள தீக்குச்சிகளின் எண்ணிக்கையை தனித்தனியே எழுதுக. இது நேற்று என்னிட்ட கேட்கப்பட்ட கேள்வி. இந்த தனித்தனியே எழுதுகன்றதுக்கு அவங்க ஏன் அதை சொல்றாங்கள் என்று சொன்னால், நாங்கள் என்ன செய்யறோம்னா முதல் 4 உருவிலும் உள்ள தீக்குச்சிகளின் எண்ணிக்கை எழுதுங்கண்டா டோட்டல் எழுதுவோம். மொத்தமாக 4 உருவையும் கூட்டி எழுதுவோம். அவன் எண்ணம் என்னண்டா அதை ஒழுங்குல எழுதுங்கோ என்றத எண்ணம். நீங்கள் வேணுமெண்டா எப்படியும் எழுதலாம். முதலாம் உருவில் இத்தனை தீக்குச்சி, ரெண்டாம் உருவில், மூன்றாம் உரு, நாலாம் உருவென்று எழுதலாம். அங்கே எதிர்பார்க்கப்படுவது அது இல்லை பிள்ளைகள். நீங்கள் தனித்தனியே எழுதுங்கோன்னு சொல்லாட்டி என்ன செஞ்சிருவீங்க, டோட்டலை தான் போடுவீங்க. டோட்டலாக 4 உருவுலையும் எத்தனை தீக்குச்சி. அது வேண்டாம், எனக்கு ஓடரில் உருக்கள்ல உள்ள தீக்குச்சிகளின் எண்ணிக்கையை தாங்கோன்றது தான் அது இந்த எண்ணம். இப்போ டொட் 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 போடலாமா சார்? இங்கே டொட் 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 போட தேவையில்லை தானே, 4 உருவத்தானே கேட்டது. அப்போ டொட் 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 போட்டால் பிழை, அப்படி பிழையெல்லாம் இல்லைடா, இதை தாண்டி போகும். எனக்கு 4 உருவு கேட்டது, நான் 4 உருவை போட்டேன். இனி இதை பயன்படுத்தி தான் அடுத்த கேள்விக்கு செய்ய போகிறேன். அப்புறம் 4 உருவுலையும் உள்ள மொத்த எண்ணிக்கையை கேட்டது இல்லை, அதனால தான் நாங்கள் அவங்க தனித்தனியே காண்க அப்படின்ற சொல்ல சொல்கிறாங்க. நீங்கள் தனித்தனியே முதலாம் உருவில் 3, இரண்டாம் உருவில் 5, மூன்றாம் உருவில் 7, நாலாம் உருவில் 9 என்று கொடுத்திருந்தாலும் சரி. இந்த எதிர்பார்ப்பு இதை ஒரு எண் கோலத்தில் எழுதுறது, விருத்தியாக எழுதுறது என்றதான் இந்த எதிர்பார்ப்பு. இக்கோலத்தில் எண்ணாம் உருவுக்கான தேவையான தீக்குச்சிகளின் எண்ணிக்கை 2n சக 1 என காட்டுக. நாங்களே நேர போட ரெடியான்றாங்க. ஏன் 2 ரெண்டா கூடினா 2n, 2nன்றது ரெண்டாம் பாய்வாடு, அதை விட 1 கூட, ஆகவே 2n சக 1 பொது உறுப்பை நேரடியாக போட நாங்கள் ரெடி. ஆனால் கேள்வி அதை தந்துட்டு என காட்டுக. இப்பவும் அப்படி கொடுக்கலுமா? விட தந்தபடியே தூக்கி போட்டுட்டு போயிலுமே. ஸோ வேறு ஒரு வழியில செய்தாகணும். பொதுத்தன்மையை பயன்படுத்தி இப்போ செஞ்சு காட்டுவோம். ஆம் உறுப்பு T1 எங்களுக்கு ரெண்டாம் பாய்வாட்டோட தொடர்புடுது என்றால் 2 ரெண்டாக கூடுறதால ரெண்டாம் பாய்வாடு ஈரொண்டு ரெண்டு. ஆனால் ஈரொண்டு ரெண்டு, ரெண்டை விட இது எத்தனை கூட? 1 கூட. அதனாடி தான் இது வந்து எங்களுக்கு சரியாக 3 இருக்கு. ரெண்டாம் உறுப்பு ஈர் ரெண்டு, ரெண்டாம் பாய்வாடு ஈர் ரெண்டு நாலு, நாலை விட 1 கூட 5. மூன்றாம் பாய்வாடு மூன்றாம் உறுப்பு ஈர் மூன்று, ஈர் மூன்று 6, 6 1 7. ஸோ 10ஆம் உறுப்பென்று கேட்டிருந்தால் பிற கேள்விக்கு கூட வரலாம். 2 தர 10 ஈர் 10 20, 20 1 21 இருக்கும். ஆகவே எண்ணாம் உறுப்பு 2 தர எண் சக 1, அது கோவையாக வரப்போது 2 என் சக 1 வரப்போகுது. இங்கே எதிர்பார்க்கிறது இதைத்தான். ரைட், நாங்கள் ஏற்கனவே நேரடியாக கொடுக்க முடியாது. ஸோ நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி தான் செஞ்சாகணும். நேரடியாக நாங்கள் வழக்கமாக கொடுக்குறோம், நாங்கள் இந்த முறை கணக்குக்கு கொடுக்க முடியாமல் போயிட்டு. ஏன்னா கேள்வி அது 2 என் சக 1 என காட்டுக. இக்கோளத்தின் 11ஆம் உருவை உருவாக்க தேவையான தீக்குச்சிகளின் எண்ணிக்கையை காண்க. அதாவது 11வது உறுப்பை காணணும். 11ஆம் உறுப்பை காண்றதுக்கு என்ன செய்யணும்? இந்த எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரத்தில் 11 போடணும். டிஎன் சூத்திரத்தில் 2 தர 11. உண்மையாக சொன்னால் நாங்கள் இப்போ எல்லாம் எப்படி எழுதுவோம்? டிஎன் சமன் மாதிரி டி 11 எழுதுவோம். அது 9ஆம் ஆண்டை பொறுத்தவரைக்கும் அப்படி எழுதுறையில. 2 தர 11 சக 1, ஈர் 11 பெருக்கல் ஃபர்ஸ்ட் 22, 22 1 23, 23 விட்டுட்டு போகக்கூடாது. 23 தீக்குச்சிகள் அப்படின்னு கொடுக்கணும். ஏன்னா கேட்ட கேள்வி எத்தனை தீக்குச்சிகள் வேணுமன்றதான் கேள்வி. ஆகவே 23 தீக்குச்சிகள் தேவை அப்படின்னு கொடுக்கணும். இக்கோளத்தில் எத்தனையாவது உருவை உருவாக்க 61 தீக்குச்சிகள் தேவைப்படும் என காண்க. இந்த கோளத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் 61 வருது. 61 எத்தனையாம் உறுப்பண்டு காணணுமெண்டா நாங்கள் இந்த பொது உறுப்பில், இது 9ஆம் ஆண்டு அறிவு, இப்போ நாங்கள் டிஎன் சூத்திரம் கூட்டல் விருத்தி இந்த சூத்திரத்தை பயன்படுத்துவோம். இது 9ஆம் ஆண்டு இந்த அறிவோடு செய்கிறதுண்டா. என்ன செகண்ட் டேர்ம் சிலபஸுக்கு 9ஆம் ஆண்டு அறிவோடு தான் வரும். பொது உறுப்பை இந்த 61க்கு சமம் பண்ணணும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பொது உறுப்பு 61 விடை எடுக்குது. எந்த சந்தர்ப்பத்தில் பொது உறுப்பு 61 விடை எடுக்கும்? 2 சக 1 தான் பொது உறுப்பு. எண்ணுக்கு என்ன பெருமானத்துக்கு 61 எடுக்குமோ அது அத்தனையாவது உறுப்பு. 1 அங்கே அனுப்பினா கழிக்கும், கழிச்சே போட்டுருவோம் 60. ரெண்டு பக்கம் ரெண்டால பிரிச்சோம்டா எண் வந்து 30. எண் வந்து 30ன்றது விட இல்லை. ஆகவே 30வது உருவில தான் எங்களுக்கு 61 தீக்குச்சிகள் தேவைப்படும். அவ்வளோதான். ரைட், முதலாவது வந்து கேட்டது விட புள்ளித்திட்டம் கொடுப்போம் பிள்ளைகள். முதலாவது வந்து கேட்டது எத்தனை தீக்குச்சிகள் வித்தியாசம், கழிக்கோணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி, விருத்தியாக எழுதுறதுக்கு 2 புள்ளி, தனித்தனியாக கொடுத்துருந்தாலும் சரி ஓர்டரில் கொடுத்துருந்தாலும் சரி. ரைட், அதை விட இந்த காரணத்தோட இங்கே இறுதி விடைக்கு புள்ளி இல்லை புள்ளிகள், காரணத்தோட எங்களுக்கு சொல்கிறதுக்கு 2 புள்ளி, பொது உறுப்பை காண்றதுக்கு, பிரதியிட்டு இறுதி விடை எடுக்கிறதுக்கு 2 புள்ளி, அதே மாதிரி பிரதியிட்டு சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அதை தீர்த்த தீக்குச்சிகளின் மொத்தமாவது 30வது உருவன்றதுக்கு 2 புள்ளி. 10க்கு உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு எத்தனை என்று போடுவோம். இது நல்ல ஈஸியான கேள்வி. என்ன?